வணக்கம். இப்போ நம்ம ராசிப்படி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துல எந்த மாதிரியான உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான ஃபுட்லாம் நம்ம இன்டேக் அதிகமாக எடுத்துக்கணும், எந்த மாதிரியான ஃபுட்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து நம்முடைய ராசிப்படி இந்த வீடியோ பதிவில் தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு நிறைய விஷயங்களை வலியுறுத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. குறிப்பா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சார்ந்து நிறைய விஷயங்களை வலியுறுத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குறிப்பா மனிதனுக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டும் சரியா இருந்துட்டுனாலே அவனுடைய வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளும் மேக்சிமம் ஏற்படுறதே இல்லை. அவன் என்ன நினைக்கிறானோ அதை அடையிறதுக்கான அனைத்து விஷயங்களையும் அவனுடைய உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் அவனுக்கு ப்ரொவைட் பண்ணிடுது. ஸோ இதை தான் நம்முடைய முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணி நிறைய நூல்கள் மூலமா நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய முன்னோர்கள் ராசி கட்டங்களா ஒரு பனிரெண்டு ராசி கட்டங்களை வகுத்து அதுல மனிதர்களை இந்த காலத்துல பிறந்தவங்க இந்த ராசியை அடைவாங்க, இந்த லக்னத்தை அடைவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள வகுத்து இந்த ராசியில பிறந்தவங்க மேக்சிமம் இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஹிண்ட் எல்லாம் கொடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அது சார்ந்த விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவுல நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஆகவே கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதை பத்தி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய பலத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர எந்த விதத்திலையும் நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காது. ஆகவே வீடியோ ஃபுல்லா பாருங்க, டெஃபினட்டா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போ இரண்டாவது ராசி ரிஷபம், Taurus. ஸோ இந்த ரிஷபத்துக்கு வீனஸ் அதிபதியா வந்துருவாரு. அதாவது சுக்கிர பகவான் உங்களுக்கு அதிபதியா வந்துருவாரு. அது மட்டும் இல்லாம ரிஷபம் அப்படின்னாலே முகம் சார்ந்த விஷயங்கள், ரிஷபத்துடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது முகம், கழுத்து, சுரப்பிகள், தைராய்டு சுரப்பி, இதெல்லாமே வந்துட்டு ரிஷபத்துடைய ஆதிக்கத்துக்குள்ள வரும். ஸோ இப்போ நீங்க ரிஷபத்துல பிறந்திருக்கீங்கனாக்கா முகம் சார்ந்த பிரச்சனை, சருமம் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பார்வை கோளாறு, ஸோ இதெல்லாம் வந்து ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிக அளவுல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தொண்டை, அதாவது இந்த இடத்துல அந்த தைராய்டு சுரப்பி இருக்கும், தைராய்டு பிரச்சனை, தைராய்டு சுரப்பி சம்பந்தமான பிரச்சனை, மூச்சு விடுற அந்த குழாயில ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வயிறு சம்பந்தமான உபாதைகள் மேக்சிமம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. வயிறு சம்பந்தமான உபாதைகள், வயிற்றுல புண், குடல் புண், வயிற்று புண், இரைப்பையில புண், ஸோ இதெல்லாம் ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. மேலும் இந்த ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வாயு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கான பேசிக்கான உடல் ஆரோக்கிய பிரச்சனை. ஸோ இது சார்ந்து ஏதாச்சும் பாதிக்கப்படலாம். கோச்சார ரீதியா கிரகங்கள் சரியில்லாத இடத்துக்கு வரும்போது இது சார்ந்த வகையில மேக்சிமம் பாதிப்புகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஊட்டச்சத்து சரியான முறையில கிடைக்கலனாலும் மேக்சிமம் உங்களுக்கு இந்த முகம், கழுத்து, தைராய்டு சுரப்பி, இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை, இரைப்பை சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் வந்துட்டு ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு இயல்பா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா உங்களுக்கு அதிபதியா வீனஸ் வந்துருவாரு. அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசியை ஆதிக்கம் செலுத்துற ஒரு கிரகம். இப்ப சுக்கிரன் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல கெட்டு போய் இல்ல மறைஞ்சு போய் இருக்காருன்னா, இல்ல பாதகங்களை விளைவிக்கக்கூடிய இடங்கள்ல போய் இருக்காருனாக்கா இந்த கண்ணு, மூக்கு, அது மட்டும் இல்லாம முகம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை, இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை, மேலும் இந்த இருமல் சார்ந்த பிரச்சனை, இருதயம் சார்ந்த பிரச்சனை, அது மட்டும் இல்லாம இந்த ரத்த அழுத்தம் அப்படிங்கிறதும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சுக்கிரன் ரொம்ப கெட்டு போயிருக்காருன்னா இந்த பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு நீங்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ இதெல்லாம் ரிஷபத்துக்கு பேசிக்கா உள்ள ஒரு விஷயம். சுக்கிரனை காரகத்துவமா வச்சு ஒரு சில உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாம ரிஷபத்துக்கு பேசிக்கா உள்ள விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லியிருப்போம். சோ இது எல்லாமே எல்லாருக்கும் அப்படியே நடந்துராது. ஒருத்தர் ஒருத்தருக்கு அவரவர்களுடைய ஜனன ஜாதகத்துல இருக்கிற கிரக அமைப்புகள் படி ஒரு சில மாற்றங்கள், ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா மேக்சிமம் பாத்தீங்கன்னா இது சார்ந்த வகையில இப்ப நான் சொல்லியிருக்க உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு குழப்பம் ஏதோ சின்ன வயசுலயோ அப்படின்னா மீடியமா ஏதோ ஒரு ஏஜ்ல இருக்கும் போதோ ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வந்துட்டு மேஜரா ரிஷபத்துக்கு மட்டும். ஓகே, இப்போ உங்களுக்கு பேசிக்கா உள்ள உடல் ஆரோக்கிய பிரச்சனை எல்லாம் என்னென்ன அப்படிங்கறதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நீங்க எந்த மாதிரியான ஃபுட் எல்லாம் மேக்சிமம் எடுத்துக்கணும், எந்த ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது, உங்களுக்கு எந்த மாதிரியான நியூட்ரிஷன் அதிகமா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத இப்போ தெளிவா பார்க்கலாம். இப்போ ரிஷபத்துக்குரிய ஃபுட் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நீங்க வந்து இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. கிழங்கு வகையிலேயே ஒரு உங்களுக்கு சிறப்பான கிழங்கு வகை அப்படின்னாக்கா அது தண்ணீர் விட்டான் கிழங்கு, அது மட்டும்தான். ஆகவே இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு நீங்க அதிகமா உங்களுடைய டயட் பிளான்ல ஆட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல ஒரு இனிப்பு தன்மை அப்படிங்கிறது அப்படியே சிமிலரா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய உடலை பலமாக்குற சக்தி எல்லாமே இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல இருக்கு. ஒரு குளிர்ச்சி தன்மை கொண்ட ஒரு கிழங்கு. ஆகவே கிழங்கு வகையிலேயே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு. வீக்லி ஒன்ஸ் உங்களுடைய டயட் பிளான்ல இதை ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பெற்றுக் கொடுக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு நீங்க சாப்பிடும்போது இந்த வயிற்றுல இருக்கிற அந்த புண்ணெல்லாம் ஆட்டுறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிவாரணியா இருக்கும். ஏன்னா உடலுக்குள்ள ஏதாச்சும் புண்ணு ஏதாச்சும் இருக்குனாக்கா ஸோ அதுல சிறப்பா செயல்பட்டு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு சிறப்பான நிவாரணத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஆகவே ரிஷபத்தை சேர்ந்தவங்க இந்த கிழங்கு வகையில தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்ததான் நம்ம பேசிக்கா சாப்பிடுற இந்த வெள்ளரிக்காய், பூசணிக்காய், பீட்ரூட், முள்ளங்கி, வெங்காயம், காலிஃபிளவர், ஸோ இதெல்லாமே ரிஷபராசியை சேர்ந்தவங்க அதிகமா எடுத்துக்கணும். ஸோ நீங்க மேஜரா எடுத்துக்கிற ஃபுட்ல இந்த விஷயங்கள்லாம் ஒரு பட்டியலில் இருக்கணும். வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் உங்களுடைய டயட் பிளான்ல இருக்கணும். ஸோ இந்த பொருட்கள்லாம் நீங்க அதிகமா இன்டேக் எடுத்துக்கணும். அது உங்களுக்கு ஒரு சிறப்பான உடல் ஆரோக்கிய வலிமையை பெற்றுக் கொடுக்கும். மிச்ச காய்கறிகள்லாம் சாப்பிடவே கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாப்பிடலாம். எல்லாமே லிமிட்டா இருக்கணும், எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடணும். ஸோ இந்த விஷயங்கள் நான் சொல்லியிருக்க விஷயங்களை கொஞ்சம் அதிகமா நீங்க சாப்பிடலாம். அதே போல பழ வகையில உங்களுக்கு சிறப்பானதுன்னா அன்னாசி பழம். அன்னாசி பழம் அதிகமா சாப்பிடுறது உங்களுக்கு சிறப்பு. அதுவே அன்னாசி பழம் கிடைச்சதுன்னா அதெல்லாம் அதிகமா சாப்பிடுங்க. அடுத்தா நீங்க எந்தெந்த ஃபுட்லாம் அவாய்ட் பண்றது நல்லது அப்படின்னு பார்க்கும்போது கொழுப்பு சத்து அதிகமா இருக்கிற ஜீரணிக்கவே முடியாத பொருட்கள்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. ஸோ அதெல்லாம் விரும்பி சாப்பிடாதீங்க. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அடுத்தது மாவு சத்து அதிகமா இருக்கிற பொருட்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்திலையும் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். மற்றபடி இந்த பேசிக்கா ரெகுலர் ரொட்டீன்ல இருக்கிற அந்த ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மேக்சிமம் சாப்பிடாதீங்க. இருமலை அதிகப்படுத்துற மாதிரியான உணவுப் பொருட்களை சாப்பிடாதீங்க. சளி அதிகப்படுத்துற கூடிய அந்த உணவுப் பொருட்களை அதிகமா சாப்பிடாதீங்க. ஸோ இதுல எல்லாம் நீங்க கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். ஓவராலா மேஜரா உங்களுக்கு சிறப்பான உணவுப் பொருள் எது, எதெல்லாம் நீங்க மேஜரா அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிளியரா சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வீக்லி ஒன்ஸ் நான் சொல்லியிருக்க உணவுப் பொருட்கள்லாம் உங்களுடைய டயட் பிளான்ல ஆட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா காலிஃபிளவரே பிடிக்காது, இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா பீட்ரூட்டே பிடிக்காது. ஸோ இதனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. பட் ஆனா அந்த விஷயத்தெல்லாம் நீங்க கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கணும். ஆகவே இன்னையிலிருந்து வீக்லி ஒன்ஸ் எப்படியாச்சும் இந்த சொல்லியிருக்க உணவுப் பொருட்களை அதிகமா உங்களுடைய டயட் பிளான்ல ஆட் பண்ணிக்கிறது நல்லது. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க பார்த்தது எல்லாமே உங்களுடைய ராசிப்படி உங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு, உடல் ஆரோக்கியம் ரீதியா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எந்த ஃபுட்லாம் நீங்க அதிகமா எடுத்துக்கணும், அது சார்ந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்லியிருப்பேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல யாருக்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்தோ மன ஆரோக்கியம் சார்ந்தோ பெரிய அளவுல விழிப்புணர்வும் இல்லை, பெருசா அதில் யாரும் கேர் பண்ணிக்கிறதும் இல்லை. அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், பணத்தை நோக்கி பயணிச்சுட்டே இருக்கும், இப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தி நம்ம ஃபீல் பண்றோம், கவலைப்படுறோம். ஆகா இதுல நம்ம கவனமா இருந்திருந்தோம்னா அந்த பிரச்சனை நமக்கு வந்திருக்காதே அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஆனா வரதுக்கு முன்னாடியே அதை பாதுகாத்துக்கிற ஒரு மனநிலை அப்படிங்கிறது இப்போ இருக்கிறவங்க யாருக்கும் பெருசா இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது சார்ந்து நிறைய நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் நமக்கு பெருசா எந்த பாதிப்பும் இல்லாம நம்ம வாழ்க்கையில வளர்ச்சி அடைஞ்சிட்டே போறதுக்கான வழிகளை நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும். நீங்க பெரிய அளவுல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலினாலும் சின்ன சின்ன விஷயங்களை உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் படிங்க. அது சார்ந்த வகையில ஏதாச்சும் அறிவுகளை பெருக்கிக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துல எல்லாமே விஷமா மாறிடுச்சு. நம்ம சாப்பிடுற உணவுல இருந்து நம்ம செயல்படுத்துற விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில விஷமா மாறிக்கிட்டு இருக்கு. அது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்பா பொறுமையா ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆகவே விழிப்புணர்வோட இருந்தா மட்டும்தான் பெரிய அளவுல கஷ்டங்கள் இல்லாம அடுத்த கட்டத்துக்கு நம்மளால நகர முடியும். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லி. ஸோ உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியமும் யாருக்கிட்ட சிறப்பா இருக்கோ அவரை யாராலையும் வீழ்த்த முடியாது. அவர் மாட்டு அப்படியே அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்படியே தாவி தாவி போயிட்டே இருப்பாரு. ஏன்னா மன ஆரோக்கியம் தெளிவா இருந்துச்சுன்னா நீங்க எடுக்கிற முடிவு, நீங்க செய்யணும்னு நினைக்கிற விஷயங்கள் அது எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியம் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அந்த விஷயமும் நடக்கும். போய் மன ஆரோக்கியம் தெளிவா இருந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இன்னும் தெளிவா இருந்துச்சுன்னா நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்க கையில வந்து கிடைக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா மருத்துவ செலவு தான், மருத்துவமனையில தான் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லாத ஒரு விஷயம்தான், நம்மளை பத்தி நாம தெரிஞ்சு வச்சுக்காத விஷயம்தான். இதோடைய அந்த ஒரு சிம்டம்ஸ் தான் நம்மளை மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்குது. அதுவே நம்மளை பற்றிய சின்ன சின்ன விழிப்புணர்வோட நம்மளுடைய வாழ்க்கையை அப்படி நகர்த்திட்டு வந்தோம்னா பெருசா பாதிப்புகள் இல்லாம அனைத்து செல்வங்களும் அனைத்து வகையான விஷயங்களும் நமக்கு கிடைச்சி நம்ம அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கலாம். எனக்கு கிடைச்ச அறிவை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.